ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundarya lahari பூஜை விதிமுறைகளை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லோகம் பன்னிரெண்டு. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். ஷௌஹு ஷௌஹு. தேவியின் ரூபம் வேத சித் ஸ்வரூப வடிவம். ஜபம் செய்ய வீட்டில் பூஜை அறையிலோ ஒரு தனி இடத்திலோ அழகான தேவியின் திருவுருவ படத்தை வைத்து முன்பு கோலமிட்டு ஒரு காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ வைத்து சந்தன குங்குமம் இட்டு ஜபம் செய்யும் இடத்தை சுத்தமாகவும் அலங்காரத்துடனும் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். பூஜை விதிமுறை: வெள்ளி பேழையில் வைக்கப்பட்ட தண்ணீர் அல்லது தேனில் யந்திரம். தினமும் ஆயிரம் முறைகள் நாற்பத்தைந்து தினங்கள் அல்லது நாற்பத்தி எட்டு தினங்கள் வடகிழக்கு முகமாக நோக்கி அமர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். தண்ணீரிலோ தேனிலோ யந்திரம் என்றால் ஒரு பேழையில் வைக்கப்பட்ட தண்ணீருக்குள் யந்திரம் அமைக்கப்பட்ட தகடு மூழ்கி இருக்க வேண்டும். ஜாதி மலர்களால் சரஸ்வதி அஷ்டோத்தரமும் லலிதா அஷ்டோத்தரமும் விளக்கிற்கும் யந்திரத்திற்கும் தேவியின் திருவுருவ படத்திற்கும் அர்ச்சனை செய்ய வேண்டும். நிவேதனம் அன்னம் நெய் கலந்தது, மாதுளம் பழம், தேன் தாம்பூலம் நிவேதனம். பயன்கள்: ஊமையும் பேசுவான், நா வன்மை ஏற்படும், கவன சக்தி கிட்டும். சில குழந்தைகளுக்கு மூணு நாலு வயசுக்கு மேலேயும் பேச்சு வராமல் இருக்கும். ஓசைநாதர்னு கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். இந்த ஜபமும் அவர்களுடைய பெற்றோர்கள் அந்த குழந்தையை முன்னிட்டு செய்யலாம். அல்லது ஆட்டிசம் உள்ள குழந்தைகளுக்கோ அல்சைமர் வந்த பெரியவர்களுக்கோ அவர்களை உத்தேசித்து குடும்பத்தினர்கள் யாராவது ஒருத்தர் இந்த ஜபத்தை அவர்களுக்காக செய்யலாம். ஸ்லோகம்: த்வதீயம் சௌந்தர்யம் துஹினகிரிகன்யே துலயிதும் கவீந்திராஹ கல்பந்தே கதமபி விரிஞ்சி பிரபிருதயः யதா லோகௌத்சுக்யாத் அமரலலனா யாந்தி மனசா தபோபிர்துஷ்ப்ராபாமபி கிரிஷ சாயுஜ்ய பதவீம். ஸ்லோகத்தின் அர்த்தம்: துஹின கிரிகன்யே பனிமலை மகளே, விரிஞ்சி பிரபிருதயா பிரம்மா முதலான கவீந்திராகா கவிகளில் சிறந்தவர்கள், துவதீயம் சௌந்தர்யம் உன் மேனி அழகை, துலயிதும் மற்றொன்றுடன் ஒப்பிட, கதமபி கல்பந்தே எவ்வாறாவது சக்தி பெற்றவர் ஆகிறார்கள். அமரலலனாக தேவ மகளிர் யத் ஆலோக சௌக்யாத் எந்த அதனை காண்கிற பேராவலால் உந்தப்பட்டு தபோபிஹி துஷ்பிராபாமபி தவத்தாலும் பெற இயலாத பசூனாம் துஷ்பிராபாமபி பண்படாதவர்களால் அடைய முடியாத கிரிஷ சாயுஜ்ய பதவீம் சிவனுடன் இரண்டற கலக்கிற நிலையை மனசா மனத்தால் யாந்தி அடைகின்றனர். கருத்துரை: பனிமலை அரசனின் கன்னிகையே, ஹே ஜெகதம்பா! உன் உடலழகை வர்ணிப்பதற்கு பிரமன் முதலான மகா கவிகளுக்கும் இயலாது. ஆயினும் எப்படியோ முயற்சி செய்கிறார்கள். ரம்பை, ஊர்வசி முதலிய தேவ கன்னிகைகள் உன் அழகை பார்க்க வேண்டுமென்ற ஆவலினால் விரதங்களை அனுஷ்டித்து சிவ சாயுஜ்யத்தை மனத்தினால் அடைகிறார்கள். சிவ சாயுஜ்யம் பெற்றால் சிவனுக்கு மட்டுமே விளங்கும் உன் அழகு அவர்களுக்கும் விளங்கும் அல்லவா?